Surya, 10 ஆண்டுகள் நீங்க செய்தது அப்படிங்கிறதோட மதிப்பீடை வச்சுதான் இதையும் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இதுல குறிப்பா வளர்ந்த மாநிலங்களுக்கு சாமானிய மக்களுக்கான வாக்குறுதிகளா எதுவும் இல்லை அப்படின்றார்.
வணக்கம். நியூஸ் 7 நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில் 76 பக்கம்னு சொன்னாங்க. குறிப்பாக தேர்தல் அறிக்கைன்னு வரும்போது என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதில் முதல் 10 பக்கங்கள் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம், இந்த 10 ஆண்டுகளில் எந்தெந்த அடிப்படை கட்டமைப்புகளில் என்னென்ன வளர்ச்சி செய்திருக்கோம் அப்படின்றத ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா சில விஷயங்கள் வந்து எப்படி தொடரப்படும், சில விஷயங்கள் எப்படி 100% டார்கெட் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே பேசணும்னா டைமில், பட் ஒரு ஸ்கீம் சொல்கிறேன் சும்மா ஒரு உதாரணத்துக்கு. இப்போ அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு ஜல் ஜீவன் திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தோம். இப்போ அதில் வந்து இந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது இந்தியாவில் மொத்தம் 17%, அதாவது 3 கோடி வீடுகளில் தான் குடிநீர் குழாய் இணைப்பு இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட 19 கோடி வீடுகளில் குடிநீர் குழாய் இணைப்பு வந்து கொண்டு வந்திருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட 65% ஃபுல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போ இந்த திட்டம் வந்து பெரிய திட்டமாக சின்ன திட்டமானு தமிழ்நாட்டினுடைய அளவுகோல்லே நம்ம எடுத்துட்டோம்னா, மாநில அரசாங்கம் கொடுத்திருக்கிற தரவு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது தமிழ்நாட்டில் 21 லட்சம் வீடுகள், அதாவது 17% வீடுகளில் குடிநீர் குழாய் இணைப்புகள் இருந்தன. இன்னைக்கு 5 ஆண்டுகளில் 57 லட்சம் வீடுகள், அதாவது கிட்டத்தட்ட 62% வீடுகளில் இருக்குது. இப்போ தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த 5 ஆண்டுகளில் இது 100% ஆக்குவதற்கு எல்லா முயற்சிகளும் எடுத்து முடிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 14, 19, 24 3 முக்கியமான விஷயமா பிரதமர் வைக்கிறது என்ன, முதல்ல வந்து எலக்ட்ரிசிட்டி, அனைவருக்கும் மின்சாரம். அடுத்தது 2019 வந்து குடிநீர் குழாய் இணைப்பு மையப்படுத்தி வந்தது. இப்போ வந்து பைப்டு கேஸ் கனெக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கோடீஸ்வரன் அண்ணா சொன்ன மாதிரி அங்கே வந்து இது பெரிய விஷயமா தெரியலாம், இங்கே தெரியாது அப்படின்றத நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் பல மாநிலங்கள் வந்து தமிழகத்தோட மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்குது. உதாரணமாக ஒரு அடிப்படை வசதி கூட, கட்டமைப்பு கூட இல்லாமல், கழிப்பிடம் இல்லாமல், வீடுகள் இல்லாமல் இந்த மாதிரி இருக்குது. இப்போ அனைவருக்கும் வீடு திட்டம்னா தமிழகத்திலே எவ்வளோ வீடுகள் கொடுத்துருக்கோம்னு மாநில அரசாங்கமே தரவு சொல்லுது. இப்போ 5 ஆண்டுகளில் அடுத்த 4 கோடி பேருக்கு வீடுகள் கொடுக்குறோம் அப்படின்னு ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய விஷயங்கள், அடுத்து போகக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி சில அச்சீவ்மெண்ட்ஸை சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து 2014ஆம் ஆண்டு பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணும்போது அப்போ வந்து உலகத்திலே 11வது பெரிய எக்கானமியாக இருந்தது. 3வது பெரிய எக்கானமியாக அடுத்த 30 ஆண்டுகள், அதாவது 2044க்குள்ளே கொண்டு வருவோம்னு சொல்லுவாங்க. இப்போ பிரதமர் என்ன சொல்றாரு, 2029க்குள்ளே 3வது பெரிய எக்கானமியாக இந்தியாவுக்கு நாங்கள் கொண்டு வந்துருவோம். அப்போ அது கிட்டத்தட்ட 25 வருடம் முன்னோக்கி போகிறது
இல்ல, அது மூன்றாவது பெரிய எக்கானமியை நோக்கி நகர்றதுங்கிறது வந்து நீங்க கர்நாடகா தேர்தல் பரப்புரையிலிருந்தே இதை முன்வைக்கிறார்.
சொல்லிட்டு இருக்கோம்.
கர்நாடகாவிலேயே பிரதமர் வந்து எனக்கு வாக்களித்தால் நான் இந்தியாவை மூன்றாவது முறையா நான் கொண்டு வருவேங்கிறத வைத்தார். என்ன கேள்வினா, இன்னுமே நாம ஒரு பக்கம் எக்கானமி லெவல்ல மூன்றாவது இடத்தை நோக்கி நகர்றோம். நீங்களே சொல்றீங்க இன்னும் நமக்கு வந்து ரேஷன்ல வாங்கி சாப்பாடக்கூடிய சூழல் இன்னும் இந்தியாவில் இருக்கு, அது வட இந்தியாவில் இன்னும் அதிகமாக இருக்குங்கிற ஒப்பீடோட நீங்க குறிப்பிடுறீங்க. அப்ப இந்த 10 ஆண்டுகள்ல 25 கோடி பேரை நாங்க ஏழைகள்ல இருந்து மீட்டெடுத்துட்டோங்கிற அந்த தரவுக்கும் அளவுகோல் என்ன மதிப்பீடா வச்சு சொல்றீங்க? இன்னும் 5 வருஷத்துக்கு நீங்க ரேஷனை நீட்டிப்பீங்கன்னா இந்த 25 கோடி பேருன்னு நீங்க சொல்ற நம்பர் இருக்குல்ல, பரப்புரையில பிரதமர் தொடங்கி அனைவரும் சொல்றது, அது என்ன அளவுகோலின் அடிப்படையில, எந்த டேட்டா அடிப்படையில சொல்லப்படுது?
இல்லை, இப்போ அந்த இலவசம்னு கொடுக்கறது அண்ணன் கூட சொன்னார், அதனால பெரிய பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன விஷயம்னா, இப்போ மத்திய அரசாங்கம் வந்து நேரடியாக ஒரு ஒரு வீட்டுக்கும் அந்த ரேஷன் அரிசியோ கோதுமையோ கொடுக்க போகிறது கிடையாது. இப்போ தமிழ்நாட்டே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாடு வந்து இந்த ரேஷன் அரிசி கொடுப்பது வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து தான் வாங்குது. கிட்டத்தட்ட 12-13 ரூபாய் கொடுத்து ஒரு கிலோ அரிசியை வாங்குது. ஆனால் மத்திய அரசு வந்து ஃபுட் கார்பரேஷனில் கிட்டத்தட்ட 34 ரூபாய் ஏதோ கொடுத்து வாங்குது. இப்போ மத்திய அரசாங்கம் வந்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாங்கள் வந்து இலவசமாக பொருள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒரு வருடத்திற்கு 40,000 கோடி ரூபாய் இயர்மார்க் பண்ணியிருக்காங்க. அப்போ 5 வருடத்திற்கு 2 லட்சம் கோடி ரூபாய். இது மாநில அரசாங்கங்கள் வரவேற்க வேண்டும். ஏனென்றால் இப்போ மாநில அரசாங்கத்திற்கு மத்திய அரசு வந்து இது இலவசமாக கொடுக்குது, மக்களுக்கு நேரடியாக கொடுக்கல, மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்குது. அதனால மாநில அரசாங்கத்திற்கு அந்த நிதி சுமை வந்து குறையும். ஆகையால இந்த நிதி பகிர்வு, மாநிலங்களுக்கான ரைட்ஸு, ஃபெடரலிசம் இதெல்லாம் பேசக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் வரும்போது வரவேற்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இது வந்து உண்மையிலேயே நல்ல விஷயம் மாநில அரசுக்கு பண்ணி. இப்போ அவர் சொன்னார் கேரளா தமிழ்நாட்டுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை இருப்போம். ஆனால் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எவ்வளோ நிதி சுமை அதிகமாக இருக்குது, எவ்வளோ கடன்கள் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த திட்டம் மூலமாக தமிழ்நாட்டுக்கோ கேரளாவுக்கோ வருஷம் ஒரு 2000 கோடி 3000 கோடி மிச்சமாகுதுன்னா அதை வரவேற்கணுன்றது என்னுடைய கருத்து. இந்த விஷயத்தை நான் அப்படி தான் பார்க்குறேன். அடுத்தது காங்கிரஸ் அறிக்கையில் வந்து 30 லட்சம் வேலை வாய்ப்புகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கடந்த ஒரு வருடத்தில் ரோஸ்கார் மேளா, வேலை வாய்ப்பு திருவிழான்னு சொல்லிட்டு 10 லட்சம் அரசாங்க வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆஃபர் லெட்டரே வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் மத்திய அமைச்சர்கள் மூலமாக ஒரு வருஷம் முழுக்க மாசத்துக்கு ஒரு தடவை நிகழ்வுகள் வைத்து மெரிட்ல எந்த ஒரு முறைகேடும் இல்லாமல் ஆன்லைனில் எக்ஸாம் வச்சு குவாலிஃபிகேஷன் பேஸ்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால பல விஷயங்கள், அதாவது இந்தியாவில் வந்து ஏழை மக்கள் இருக்காங்க, பணக்கார மக்கள் இருக்காங்க, நடுத்தர மக்கள்,
2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புங்கிறது தானே உங்களுடைய கடந்த வாக்குறுதியா இருந்துச்சு.
அதுதான் 37 கோடி முத்ரா கடன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 37 கோடி மக்களுக்கு 57 கோடி முறை கடன்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லாமே வேலை வாய்ப்பாக பார்க்குறோம்.
இல்ல, அதுதான் அவர் கேட்கிறாரு. அது கடன்ங்கிறது ஒரு வியாபாரம், அது வந்து அவங்க வாங்குறவங்க அதை திரும்பி அவங்க ப்ராப்பரா செலுத்த போறாங்க அப்படிங்கிறது.
அதான்
அது ஒரு பேங்க் கூட தான் செய்யுது அந்த லோன் கொடுக்கறதுங்கிறது. அது சாமானிய மக்களுக்கான அவங்கள அப்லிஃப்ட் பண்றதுக்கான ஒன்றா பார்க்க முடியாதுல்ல.
இதே தான் நான் அவர்கிட்ட கேட்குறேன். 2014க்கு முன்னாடி எவ்வளோ பேருக்கு முதல்ல பேங்க் அக்கௌண்ட் இருந்தது? ஷூரிட்டி இல்லாமல் கடன்கள் எங்கே கொடுக்கப்பட்டது? இப்போது 57 கோடி மக்களுக்கு 37 கோடி மக்களுக்கு 57 கோடி கடன்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி ரூபாய் இந்திய வரலாற்றில் முதல் முதல்ல ஷூரிட்டி இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
சொல்றேன்.
மக்களுக்கு வந்து அந்த பேங்கிங் சிஸ்டம்ன்றதே அப்ரோச் பண்ண முடியாமல் அது வந்து எட்டுற தூரத்தில் இல்லாமல் இருந்தது. இரண்டாவது, இலவசமாக நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே தான் இருக்கலாம். அப்போ முத்ரா லோன் வந்து 20 லட்சம் வரைக்கும் கொடுக்குறோன்றாங்கன்னா அதில் எவ்வளோ சக்ஸஸ் ஸ்டோரிஸ் தமிழ்நாட்டிலே நம்ம பார்க்குறோம். எவ்வளோ பேர் தொழில் முனைவராக வந்திருக்காங்க, அவங்க எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அவங்க கடனை திரும்பி அடைக்கும்போது மீண்டும் அதிக கடன் அவர்களுக்கு கொடுக்கப்படுது. இப்போ 50,000 வாங்குறாங்கன்னா திருப்பி அடைச்சிட்டாங்கன்னா 2 லட்சம் கொடுக்குறாங்க, அதை அடைச்சிட்டாங்கன்னா 10 லட்சம் கொடுக்குறாங்க, அது 20 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் இந்த எக்கானமி சுற்றிக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர
பொதுத்துறை இல்லை, நான் அதாவது நம் கண் முன்னால பார்க்கக்கூடியது முத்ரா லோனுமே வந்து எல்லா வங்கிகளுமே இங்கே கொடுக்கறதில்ல. முத்ரா லோன்னாலே ஓடக்கூடிய வங்கிகளும் இருக்கிறாங்க.
இல்லை
அதாவது அதையும் நம்ம கணக்கில் கொள்ளணும். முத்ரா லோன்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்ற வங்கிகளே இருக்கிறாங்க.
தமிழ் இருக்காங்க. ஆனால் லீட் பேங்க்ல கொடுக்கணும், அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. தமிழ்நாட்டில் 2 கோடி முத்ரா கடன்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, யாராலையும் மறைக்க முடியாது. இந்தியாவிலேயே முத்ரா கடன் மூலமாக அதிகமாக பயன்பெற்ற மாநிலம் தமிழகமாக இருக்கிறது. அப்போது அதன் மூலம் உருவாக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் இப்போ தனியார் நிறுவனம் நம்ம எடுத்துக்கலாம். உதாரணமாக இங்கே வந்து ஆப்பிளுடைய மேனுஃபேக்சரிங் ஃபுல்லாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட 4 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அது வந்து மாநில அரசாங்கத்தினுடைய திட்டம் கிடையாது. PLI performance linked incentive ஸ்கீம்னு மத்திய அரசாங்கம், இப்போ ஒரு ஐஃபோன் நான் வச்சிருக்கேன்னா இந்த ஃபோனை உற்பத்தி செய்வதற்கு மத்திய அரசாங்கம் ஒரு ஒரு ஃபோனுக்கும் 10,000 ரூபாய் 8,000 ரூபாய்னு அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கிறது. அதனால ஒரு இக்கோ சிஸ்டம் டெவலப் ஆகி தமிழகத்தில் மட்டும் இந்த ஸ்ரீபெரும்புதூர் அந்த சென்னையில் வந்து
அது ஏன் ஆப்பிள் போனுக்கு மத்திய அரசு கொடுக்கணும்?
பெர்ஃபார்மன்ஸ் இன்சென்டிவ் ஸ்கீமுக்காக 13,000 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் அந்த நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கின்றது. அதனால தான் அந்த இண்டஸ்ட்ரி இங்கே வந்திருக்கு, வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்திருக்கு.
அது வந்து மக்களுக்கு ஐபோன் யூஸ் பண்றவங்களுடைய கேட்டகரி யாருன்னு தெரியும்.
வேலை வாய்ப்பு 4 லட்சம் பேர் வேலைக்கு,
நான் கூட வச்சில்ல, அதையும் சேர்த்து என்னையும் சேர்த்து தான் சொல்றேன்.
4 லட்சம் பேருக்கு முடிச்சிட இருங்க, நீங்க மெதுவா வரலாம்.
ஐபோன் வச்சிருக்கிறவங்களுடைய கேட்டகரி வேற.
4 லட்சம் இல்ல பதில் சொல்லலாம், பதில் சொல்லலாம்.
10,000 ரூபா கொடுக்குறாங்களாம்.
இல்ல எந்த தேர்தல் அறிக்கை எந்த ஒரு வாக்குறுதியுமே நிறைவேற்றாத திமுக இதை பத்திலாம் பேச வேணாம்னு நினைக்கிறேன். இப்போ நான் இது முடிச்சிடுறேன்.
சரி, நான் இல்லை, எனக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, நான் நேரத்தரேன்.
நான் 4 லட்சம் வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் உருவாகி இருக்குன்னா அதற்கு மாநில அரசு காரணமா மத்திய அரசு காரணமா? அதற்கு மட்டும் பதில் கேட்கிறேன்.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இந்த தேர்தல் அறிக்கையில அதாவது விவசாயிகளுடைய மசோதாவை திரும்ப பெறும்போது நீங்கள் மீண்டும் உத்தரவாதம் கொடுத்தது குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்தி தரப்படும் அப்படின்னு. அதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு தான் டெல்லியில மீண்டும் போராட்டம் இப்ப நடந்ததற்கான காரணமே அதுதான். ஆனால் இப்ப திரும்ப தேர்தல் வாக்குறுதியா நீங்க வந்து மினிமம் சப்போர்ட் பிரைஸை நீங்க திரும்ப கோட் பண்றீங்க, அதுல குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்கப்படுங்கிறது அதை எப்படியான ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும்னு பார்க்கறீங்க விவசாயிகள்கிட்ட?
இல்லை, குறைந்தபட்ச ஆதார விலையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 14லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ வந்து அது அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றது, அது வந்து முதல் பார்வை. இரண்டாவது, சுவாமிநாதன் கமிட்டியில் கொடுக்கப்பட்ட 2006 கொடுத்திருக்கக்கூடிய அளவுகோலின்படி எவ்வளவு பொருட்களுக்கு எவ்வளோ குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்கப்படும், அதனால நிதிச்சுமை என்னன்றது எல்லாரும் இப்போ காங்கிரஸ் வந்து நாங்கள் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம்னு சொல்லக்கூடியவர்கள் 2006 கொடுக்கப்பட்ட அறிக்கை 2014 வரைக்கும் திமுகவும் ஆட்சி பகிர்வில் இருந்தாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. அதனால எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க வந்து அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்றது சாதாரணமான விஷயம். ஆனால் ஆளும் கட்சியாக இருந்தபோது அவங்க ட்ராக் ரெக்கார்டு என்ன இருந்தது?
இல்ல, நான் இப்ப காங்கிரஸ் அறிக்கையில சொல்லியிருக்காங்கிற டேட்டாக்குள்ளேயே நான் போகல.
நீங்க 10 வருஷம், அது 10 வருஷத்தை கூட விடுங்க, ஒரு பெரிய போராட்டம், போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு மசோதாவை திரும்ப பெறுறீங்க. அந்த திரும்ப பெறும்போது நீங்கள் கொடுக்கப்பட்ட உத்தரவாதம், அந்த போராட்டத்தை அவர்கள் கலைப்பதற்காக, அந்த போராட்டத்தை அவர்கள் நிறுத்துவதற்காக நீங்கள் கொடுக்கப்பட்ட உத்தரவாதம் மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலையை நாங்க கொடுப்போம்னு.
கொடுப்போம் அப்படின்றது
அதை நீங்க கொடுக்கலங்கிறதுனால தான் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியிலேருந்து அவங்க மீண்டும் போராட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அப்படியான ஒரு காலகட்டத்தில் தேர்தல் வாக்குறுதியா திரும்ப MSM minimum support price கொடுக்கப்படும் அப்படின்றத வந்து எப்படி விவசாயிகள் எடுத்துக்கொள்வார்கள்?
கொடுக்கப்படும்ன்றது. இப்போ சமீபத்தில் இந்த போராட்டம் நடக்கும்போது பியூஷ் கோயல் போன்ற மத்திய அமைச்சர்கள்லாம் விவசாய சங்கத்தோடு போய் பேசி ஒரு சொல்யூஷனுக்கு வராங்க. இந்த மாதிரி பண்ணலாம், இந்த விஷயத்துக்கு இவ்வளோ நிர்ணயம் பண்ணலாம், இந்தந்த பொருட்கள் வந்து சேர்க்க வேண்டாம், சேர்க்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்ணயம், ஒரு டெம்பரரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த பேட்டியில் முடியும் போதே அவர்கள் சொன்னது வந்து இப்போதைக்கு இதுக்கு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேர்தல் முடிந்தவுடன் இதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் பார்க்கறதுக்கு நாங்கள் மத்திய அமைச்சரவை குழு அமைத்து அதை ஸ்டடி பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அடுத்த 5 ஆண்டுகளில் அவர்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம்.
இல்ல, இதுல சொல்லக்கூடியது இன்னும் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒன்று, 1 ருபிக்கு சானிட்டரி நாப்கின், அது மிக முக்கியமான ஒரு திட்டம். ஆனால் ஏற்கனவே இந்த திட்டத்தை நீங்க இந்த 10 ஆண்டுகள்ல செய்திருக்கலாம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இப்ப இருக்கு.
இப்போ இருக்கு
ஆனால் தமிழ்நாட்டுல எல்லாம் இல்ல இந்த சிஸ்டம்.
இல்லை
நீங்க வந்து சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஒரு சில மாநிலங்கள்ல தான் அந்த ஸ்கீம் ஃப்ரீ நாப்கின்ஸே இருக்கு. நீங்க இப்போ 1 ருபிங்கிறத நீங்க வச்சிருக்கிறீங்க இல்லையா, ஆனால் அந்த ஃப்ரீ நாப்கின்ஸ் சிஸ்டத்தை ஏன் தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்கள்லயுமே நீங்க அமல்படுத்தி இருக்கலாமே?
ஃப்ரீ நாப்கின்ஸ் இருக்கு. இல்லை, இப்போ அந்த ஃப்ரீ நாப்கின் வந்து தமிழகத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 766 இந்த ஜன் ஔஷதி கேந்திரான்னு சொல்லக்கூடிய பிரதமரனுடைய மருந்தகம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்குது.
அதை
அங்கே மட்டும் இப்போ வந்து விற்கப்படுது, அங்கே விற்கப்படுது வெண்டிங் மிஷினில்.
மருந்தகம் இருக்கு, ஆனா இந்த வெண்டிங் மிஷின்ஸோ அல்லது வந்து நாப்கின்ஸ் மிஷின்ஸோ எங்கேயுமே நான் பார்த்தது அந்த ஸ்கீமு தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்டே படப்படல.
ஆனால் அங்கே அந்த
ஆனால் நார்த் இந்தியாவுல பெரும்பாலான இடங்கள்ல இருக்கு.
இல்லை,
நான் ரிசர்ச் பண்ணிட்டு தான் பேசுறேன்.
இந்தியா முழுக்க இந்த ஜன் ஔஷதி கேந்திரால தான் 10 ரூபாய்க்கு 10 நாப்கின் அப்படின்ற விற்பனை நடந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அது பெரும்பாலான மக்களுக்கு போய் சேரல அப்படின்றத ஒத்துக்கிறேன். அந்த மருந்தகங்களில் மட்டும் விற்கப்படுது. அதையும் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி எல்லா இடத்துலையும் கொண்டு போகிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் நிச்சயமாக எடுப்போம். அதில் ஒரு விஷயம் தான் இந்த மருந்தகங்களையும் அதிகரிக்க வேண்டும் அப்படின்றது. ஏன்னா சாதாரண மருந்து கடையில் ஒரு 100 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடியது இங்கே ஒரு 20 ரூபாய்க்கு அது கிடைக்குது அப்படின்றப்போ மிகப்பெரிய சேவிங்ஸ் வந்து மக்களுக்கு ஏற்படுது. அதன் மூலமாக இது கண்டிப்பாக விரிவுபடுத்துறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் எடுப்போம். ஒரு நிமிஷம் அன்இன்டரப்டடாக சானிட்டரி நாப்கின் பற்றி நிறைய பேசணும். 12% வரி இருந்தது உண்மை ஜிஎஸ்டி வந்த புதுசில். ஆனால் ஜிஎஸ்டிக்கு முன்னாடி 13% வரி இருந்தது. ஜிஎஸ்டி கவுன்சிலில் பேசி ஃபஸ்ட்டு அந்த டெசிஷன் வந்து 12% வரி வைத்திருந்தார்கள். எல்லாரும் கோரிக்கை வைத்த உடனே 2018ஆம் ஆண்டிலிருந்து முழு விலக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இன்னொன்று சகோதரர் சரவணன் கேட்டார், சானிட்டரி நாப்கின் எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. பப்ளிக்காக கவர்மெண்ட் வந்து டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 50 கோடியே 72 லட்சம் சானிட்டரி நாப்கின்ஸ் 1 ரூபாய்ன்ற விதத்தில் இந்தியாவில் விற்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் 200 ஜன் ஔஷதி கேந்திரா இருக்குது. 4 மாவட்டங்களையும் சேர்த்து சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் 200 கடைகள் இருக்குது. சென்னையில் மட்டும் மாதம் 8 லட்சம் பேர் இந்த 1 ரூபாய் சானிட்டரி நாப்கின் வாங்கி பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
இல்ல, நீங்க மெடிக்கல் ஷாப்ஸ்ல சொல்றீங்க, மெடிக்கல் ஷாப்ஸ்ல குடுக்கறத நீங்க மருந்தகத்துல சொல்றீங்க.
1 ரூபாய்க்கு கொடுக்கறதுன்றது எங்க கொடுத்தா என்ன?
நீங்க மருந்தகத்தை சொன்னீங்கன்னா அரசு மருத்துவமனைகள்ல கொடுக்கப்படுற பார்மசி எல்லாமே ஃப்ரீயா தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஃப்ரீ.
ஒரு ரூபாய்க்கு கொடுத்தீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. நான் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கேன்.
பேசுவோம் இது சம்பந்தமா.
50 கோடியே 72 லட்சம் சானிட்டரி நாப்கின் இலவசம் 1 ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன்.
இன்னைக்கு ட்விட்டர்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி.
இல்லை, அதாவது திமுக வந்து ஆயிரக்கணக்கான தேர்தல் வாக்குறுதிகளை 2021 கொடுத்தாங்க. அதில் பிரதானமாக 22 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதில் 13 வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அவர் கல்விக்கடன் பற்றி பேசினார். 2021 திமுக வாக்குறுதியில் கல்விக்கடன் தள்ளுபடின்னு இருந்தது, இன்னைக்கு வரைக்கும் பண்ணாங்களா? பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்தாங்களா? நீட் ரத்து செஞ்சாங்களா? மகளிர் சுய உதவிக் குழுவோட அனைத்து கடனையும் தள்ளுபடி பண்ணாங்களா? மாதம் ஒரு முறை மின் கட்டணம்னு சொன்னாங்களா, அது பண்ணாங்களா? 2 லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டினாங்களா? மாணவர்களுக்கு மணிக்கடின்னு கொடுத்தாங்களா? பெண்களுக்கு 40% அரசு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடுன்னு சொன்னாங்க, பண்ணாங்களா? சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுத்தாங்களா? தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புகள் 75% தமிழர்களுக்கே கொடுத்தாங்களா? அப்போ இவர்கள் கொடுத்த 22 பிரதான வாக்குறுதிகளிலே 13 நிறைவேற்றாதவர்கள், ஆயிரக்கணக்கான வாக்குறுதிகளை 10% கூட நிறைவேற்றாதவர்கள் பாரதிய ஜனதா கட்சி வாக்குறுதிகளை குறித்து பேசுவது வியப்பாக இருக்கிறது, விந்தையா.
நன்றி.